முன்னாள் அமைச்சர் திமுக அவைத்தலைவர் SP Sivakumar அவர்களுக்கு இந்த செயல் ஒன்றும் புதிதல்ல. கூடியவர் இதுதான் திராவிட கலாச்சாரமான்னு நம்ம கேட்கணும். திராவிட மாடல்னா இதுதான் நினைக்கிறேன். இப்ப இவங்க வந்து இந்த மாதிரியான அப்பாவி மக்களுடைய சொத்துக்களை பிடிப்பதை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் வேடிக்கை பார்க்குது? முதலமைச்சர் கூட என்ன சொல்றாரு, அவர் ஒரு முன்னாள் அமைச்சருங்க, நான் பேசுறேங்கன்றாரு. முன்னாள் அமைச்சர்னா அந்த தவறுகளை செய்யலாமா? இந்த நம்முடைய பெரியவர் மூர்த்தி பால்ராஜ் அவர்களோட இடத்தை வாடகைக்கு வந்து ஆக்கிரமித்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் திமுக அவைத்தலைவர் SP Sivakumar அவர்களுக்கு இந்த செயல் ஒன்றும் புதிதல்ல. இது ஒரு மூன்றாவது இடம். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு மூன்றாவது என்பது கணக்கில் வந்தது. அவர் தொடர்ந்து திமுக பொறுப்பிலே இருந்து கொண்டு முன்னாள் அமைச்சர் என்ற கோதாவில், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்ற கோதாவில் அமைதியாக பல இடங்களை ஆக்கிரமிப்பு செய்து வருகிறார். குறிப்பாக இந்த வீட்டுக்கு பக்கத்து தெருவில் முத்துமாரியம்மன் கோயில் தெருவில் ஒரு வழக்கறிஞரோட இடத்தை ஆக்கிரமிச்சின்னு அவருடைய இடத்தை இது நாள் வரை கிட்டத்தட்ட கடந்த 25 ஆண்டுகளுமாக வழக்கறிஞரையே மிரட்டி அவருடைய இடத்தை ஒப்படைக்கல. திராவிட முன்னேற்ற கழக அலுவலகத்தை செஞ்சி சாலையில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் வாடகை போய் வெறும் 6000 ரூபாய்க்கு வாடகைக்கு போய் 30 லட்ச ரூபா வாங்கினேன். அவர்களுடைய பிரான்ஸ்ல இருந்து ஒரு வீடியோ என்று அனுப்பியிருக்கிறார்கள். அந்த எம்பசியோட ஒப்புதலோட அதை வெளியிடுவோம். இது போல குளத்துமேட்டில் இருக்கிற அப்பாவி மக்களை காலி செய்து அதுல ஒரு பெரிய இடங்களை காலி செஞ்சு மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருக்கக்கூடிய திமுகவுடைய அவைத்தலைவராக இருக்கக்கூடியவர் இதுதான் திராவிட கலாச்சாரமான்னு நம்ம கேட்கணும். திராவிட மாடல்னா இதுதான் நினைக்கிறேன். இப்ப இவங்க வந்து இந்த மாதிரியான அப்பாவி மக்களுடைய சொத்துக்களை பிடிப்பதை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் வேடிக்கை பார்க்குது? தமிழ்நாட்டில் பொன்முடி ஒரு மூத்த தலைவர், அவரு ஒரு வார்த்தை ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியதுக்காக பதவி இறக்கப்படுகிறார். ஆனால் இவர் தொடர்ந்து இது சம்பந்தமான தகவல்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருக்கக்கூடிய அங்க தலைவர்கள்ட்ட எல்லார்கிட்டையும் நாங்கள் தகவல் சொல்லியிருக்கிறோம். இல்லைன்னா அறிவாலயத்தில் கூட இதற்கான அந்த கோரிக்கையை எதிரொலிக்க ஒன்று நாங்கள் செய்ய போறோம். ஆகவே இதை புதுச்சேரி அரசாங்கம் வேடிக்கை பார்க்கக்கூடாது. அவரு முதலமைச்சர் கூட என்ன சொல்றாரு, அவர் ஒரு முன்னாள் அமைச்சருங்க, நான் பேசுறேங்கன்றார். முன்னாள் அமைச்சர்னா அந்த தவறுகளை செய்யலாமா? ஆகவே இதை கண்டித்து தான் 22ஆம் தேதி எங்க கட்சி மட்டும் இல்லை, SUCI communist கட்சி மட்டுமல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளையும் ஒருங்கிணைந்து ராஜா தேட்டர்ல ஒரு போராட்டத்தை, கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்துறோம். இது தொடர்ந்து மக்களை சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக தினந்தோறும் இந்த பிரச்சனை எழுப்புவோம். புதுச்சேரி அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை இந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.